எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Tamil Bright. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீக் தேர்ட்டி ஒன்னோட TRP ரேட்டிங்ஸ்லாம் வெளியாகி இருந்தது. இதில் ஜீ தமிழில் அதிக TRP ரேட்டிங் பெற்று டாப்பில் இருக்க சீரியல்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க இருக்கோம். இன்ட்ரெஸ்டிங்காக போக போது வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பத்தாவது இடத்துல இதயம் சீரியல் இருக்குது. இதோட T R P rating one point six. ஒன்பதாவது இடத்துல நினைத்தாலே இனிக்கும், இதோட ரேட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன். எட்டாவது இடத்துல வாரிசு, இதோட ரேட்டிங் ஒன் பாயிண்ட் எயிட். ஏழாவது இடத்துல கெட்டி மேளம் two point three six rating பெற்றிருக்கு. ஆறாவது இடத்துல சின்னஞ்சிறு கிளியே டூ பாயிண்ட் நைன். அஞ்சாவது இடத்துல சந்தியராகம் ஃபோர் பாயிண்ட் ஒன். அயலி நாலாவது இடத்துல, இதோட ரேட்டிங் ஃபோர் பாயிண்ட் டூ. மூணாவது இடத்துல Veera serial four point two six rating. ரெண்டாவது இடத்துல Anna serial four point seven one. வழக்கம் போல் karthigai deepam சீரியல் தான் நம்பர் ஒன் இடத்த பிடிச்சிருக்கு அந்த ஒன் ஹவர் ஸ்பெஷல் எபிசோட். இது கிடச்சிருக்க ரேட்டிங் ஃபைவ். கடந்த சில வாரங்களாகவே டிஆர்பியில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து karthigai deepam சீரியல் தான் நம்பர் ஒன் இடத்துல வந்துட்டு இருக்கிறது. karthigai deepam ரசிகர்களுக்கு ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் இருந்தாலுமே இன்னும் விறுவிறுப்பாக சீரியல் போகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க எதிர்பார்க்குறாங்க. அப்கமிங் எபிசோடில் அந்த மாதிரி கதைக்கெல்லாம் போகும் அப்படின்னு நம்பப்படுது. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.